உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு துலாம் ராசி அன்பர்களுக்கு இரு கிரகங்கள், ராஜ கிரகங்கள், இரு கிரகங்கள் இணையக்கூடிய அமைப்பு சிவராஜ யோகம். இந்த சிவராஜ யோகா அமைப்பும் ப்ளஸ் அந்த குரு பார்வை, சிவராஜ யோகத்தோட அந்த குரு பார்வை விழக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில் விழுது, உங்களுடைய தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் விழுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய நான்காம் வீட்டில் விழுது. நான்குன்றது அந்தஸ்து, மரியாதை, ஒருத்தருடைய மண், மனை, பூமி, வண்டி, வாகனங்கள் சார்ந்த அமைப்பு. அப்போது இந்த இடங்களில் விழக்கூடிய இந்த அமைப்பு உங்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். ஆக துலாம் ராசி அன்பர்கள்னா சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் உங்களுடைய சுக்கிர பகவானது வீட்டிலேயே இந்த குரு பகவான் நின்று சூரிய பகவான் உங்களுடைய லாபஸ்தானாதிபதி சூரிய பகவானுடன் இணைந்து பார்க்கக்கூடிய இந்த அமைப்பு. அப்போ இந்த குரு பார்வை கோடி நன்மை உண்டாகும்னு சொல்லுவோம். ஆனாலும் அஷ்டம குரு நமக்கு பாதிப்பு கொடுத்துருமா அப்படின்ற ஒரு பதட்டம் உங்களுக்கு இருக்கும். அஷ்டம குருன்றது இப்போ ஒரு தனுசு ராசியாக இருந்தால் அஷ்டம குருவாக இருந்தால் பயப்படலாம். அதுவே ஒரு மேசராசியாக இருந்து அஷ்டம குருவாக இருந்தால் பயப்படலாம். ஆனால் துலாம் ராசிக்கு அந்த பயம் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. காரணம் என்னன்னா, உங்களுக்கு கெட்டவன் மூன்றாம் இடத்திற்கு அதிபதியும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியும் கெட்டவன் மீண்டும் கெடும் பொழுது கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவோம். அதுலேயும் லாபஸ்தானாதிபதி சூரியன், அந்த சூரிய பகவானோட இந்த குரு பகவான் இணைந்து அஷ்டமத்தில் நின்று அவரது பார்வை விழக்கூடிய இடம் உங்களுக்கு பன்னெண்டாம் வீடு. அந்த விரயஸ்தானமாகப்பட்ட பன்னெண்டாம் வீட்டில் விழும் பொழுது அது தொலைத்தொடர்பு சார்ந்த இடம். ஒருத்தர் வாழ்க்கையில தான் பிறந்த ஊரை விட்டு வெளியூர், வெளி பிரயாணங்கள், இடம் மாற்றங்கள், ரொம்ப நாளாக அது என்னவோ தெரியல, நான் பிறந்த ஊரில் இருக்கிறேன், ரொம்ப கஷ்டங்களையே பட்டுக்கிட்டு இருக்கேன்னு நினச்சவங்க நூறு சதவீதம் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தால் யோசிக்கவே வேண்டாம். நீங்கள் இருக்கிற ஊரை விட்டு வெளியூர் போய் நீங்கள் இருக்கலாம். ஒருவேளை அஷ்டமத்தில் மறைந்திருந்தால் முடிஞ்ச வெளிநாடே போயிடலாம்.
ஆறாம் இடத்துல மறைஞ்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் தொலைத்தொடர்பிலோ ரொம்ப ரொம்பவும் தூரமாக போய் நாம் ஒரு தொழில் வேலை சார்ந்த விஷயங்களை அமைச்சு செய்கிறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி இந்த பன்னெண்டாம் வீட்டில் விழக்கூடிய இந்த பார்வை உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப நாளாக நான் வெளிநாடு வெளிப்பிரயாணங்கள் போகணும்னு நினச்சி தடையாயிட்டு இருக்கேன்னு நினச்சவங்களுக்கு நூறு சதவீதம் அதை சார்ந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த குரு பார்வை உங்கள் குடும்பஸ்தானத்தில் விழுது. அப்போ குடும்பஸ்தானத்தில் விழும் பொழுது சொல்லணுமா, உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சிக்கல்களை கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிட்டீங்க. காரணம், ஒரு புறம் அர்த்தாஷ்டம சனி ஒரு புறம் இருந்தது, இப்போ பஞ்சம சனியாக வந்து நிற்கிறாரு. இதில் ராகு ப்ளஸ் உங்களுடைய லக்னத்தில் உங்களுடைய ராசியில் கேது, அதுக்கு முன்னாடி குடும்பஸ்தானத்தில் கேது இருந்தார், எட்டாம் வீட்டில் ராகு இருந்தார், ஏழாம் வீட்டில் இருந்த ராகு கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகளை கொடுத்துட்டாரு கடந்த காலகட்டங்களில். அதுலேயும் குடும்பஸ்தானத்தில் இருந்த கேது என்ன பண்ணிட்டாரு, குடும்பத்தில் குடும்பத்தில் தான் பெற்ற பிள்ளைகளிலிருந்து தான் பெற்ற தாய் தந்தை வரைக்குமே பிரச்சனைகளை சந்திச்சவங்க பலர். இதுல குடும்பம்ன்றது மட்டுமல்லாத தனஸ்தானம் இல்லையா, தனஸ்தானத்துல கேது உட்காந்தா என்ன பண்ணுவார், கொடுத்த பணம் கைக்கு வந்திருக்காது, வாங்கின பணத்தை கொடுக்க முடிஞ்சிருக்காது, எங்கெங்கெல்லாம் வரவு செலவு வச்சிருந்திருப்பீங்களோ அந்த இடம் எல்லாமே உங்களுக்கு டிராப் ஆயிருக்கும். அந்த இடத்துல எல்லாமே பிரச்சனைகள் உண்டாகக்கூடிய அளவுக்கு ஆள் திறமையில மேனேஜ்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. எங்க நம்ம மதிப்பு மரியாதை எங்கேயாவது கீழே இறங்கி வந்துருமோ, நமக்கு அது குறைஞ்சிடுமோ, நம்மளுடைய மதி மதிப்பு மரியாதை கெட்டுருமோன்ற அளவுக்கு சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அப்போது அந்த அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்ச நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இப்போ இந்த சிவராஜ யோக அமைப்பால திடீர் மாற்றங்கள் உண்டாக போகுது, அதிரடி மாற்றங்கள் உண்டாக போகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த அதிரடி மாற்றங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் நீ முடிக்க முடியாத பிரச்சனைகள். இந்த பன்னெண்டாம்ன்றது விரயம். ஒரு வேலையை நீங்க ஆரம்பிச்சு அந்த வேலையை முடிக்க முடியாம அந்த காலங்கள் முடிக்க முடியாம ஃபெயிலியர் ஆகுதுன்னா அதுதான் விரயம், அந்த கால விரயம் சொல்லுவோம். இத்தனை நாட்கள் இதுக்காக எடுத்தேன், இந்த காலம் எல்லாமே நான் எடுத்த முயற்சிகள் எல்லாமே கடைசியில் அது ஃபெயிலியர் ஆனதுனால கால விரயங்கள் ஆயிடுச்சுன்னு சொல்லுவோம். அந்த கால விரயத்தினால கடந்த காலகட்டங்கள் செய்ய முடியாத வேலைகளும் தொழில் ரீதியில போட்ட எஸ்டிமேட்டும் போட்டு செய்த வேலைப்பாடுகளும் எதுவுமே சக்சஸ் அடையலை, எல்லாமே ஃபெயிலியர் அப்படின்னு நினைச்சு அதனால பல்வேறு வித நஷ்டங்களை நான் அடைஞ்சிட்டேன்னு நினைச்ச உங்களுக்கு அந்த கால விரயங்கள் ஆன ஒரு விஷயத்தை இந்த சிவராஜ யோகா அமைப்பால உங்களுக்கு விரயஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குருவால மீண்டும் அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. எதெல்லாம் பிரேக் ஆகி நின்னதோ, ஒன்றும் இல்லை, ஒரு ரியல் எஸ்டேட் ஒரு பெரிய லெவலில் பூமி வாங்கினீங்க, பிளாட் போட்டு அப்ரூவ்ட் வாங்கி எல்லாத்தையும் முடிக்கிற நேரத்தில் ஏதோ ஒரு விஷயத்தினால ட்ராப் ஆயிடுச்சு, அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியல. இல்லை நான் பிளாட்டும் போட்டாச்சு, அப்ரூவ்டும் வாங்கியாச்சு, விற்கக்கூடிய அந்த விலைக்கேற்ற கஸ்டமர் எனக்கு வரலை, அதை வைக்க முடியல, அந்த பணத்தை எடுக்க முடியாததுனால போட்ட பணம் கண் கடன் வாங்கி போட்டு இப்போ அதுக்கு வட்டி கட்ட முடியாத அளவுக்கு சிக்கல்ல மாட்டிட்டு முழிக்கிறேன். இது இதுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே நான் சொல்கிறேன். அந்த நிலையில இருக்கக்கூடிய உங்களுக்கு அது பிரேக் ஆகி நிற்குது.
அது செய்ய முடியாமல் நிற்குதுன்னு நினைக்கிறவங்களுக்கு நூறு சதவீதம் அந்த பன்னெண்டாம் வீட்டை பார்க்கக்கூடிய இந்த சிவராஜ யோக பார்வை, அதுவும் லாபஸ்தானாதிபதியே அந்த விரயஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ நூறு சதவீதம் அந்த நிலுவையில் இருக்கக்கூடிய விஷயம் உடனே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆக போகுது. நூறு சதவீதம் அது சக்சஸ் அடைய போகுது. அதே போல் ஒரு பிஸ்னஸ் ஒரு பெரிய லெவலில் ஒரு டார்கெட்டை உண்டாக்கி எல்லாம் பேசி ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணிட்டேன், டெலிவரி பண்ணுற நேரத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் பிரேக் ஆகிட்டேன்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த பிரேக் இந்த இடத்துல அந்த லாக் உடையும், மீண்டும் அந்த ரிசல்ட்டை நீங்கள் அடைய போகிறீங்கன்னு அர்த்தம். அது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில் போட்ட முதலீடு எல்லாமே தேங்கி நிற்குது, போட்ட பணம் போட்டுட்டேன் கைக்கு வரலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது எல்லாமே சக்ஸஸ் தரக்கூடிய ஒரு காலமாக முப்பது நாட்கள் இருக்க போகுது. மே மாதம் பதினஞ்சு பதினாலாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்குமே முப்பது நாட்கள் இந்த அமைப்பு, இந்த கால அமைப்பு, இந்த சிவராஜ யோக அமைப்பால் உங்களுக்கு தொழில் ரீதியில் மாபெரும் வெற்றிகளை நீங்கள் அடைய போகிறீங்க, திடீர் சக்ஸஸ் உண்டாக்க போகிறீங்க. குறிப்பாக சொல்லணும்னா இந்த சிவராஜ யோக அமைப்பில் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு திடீர் மாற்றங்கள் கிடைக்க போகுது. பெரிய லெவலில் ஒரு டேர்னிங்கை உண்டாக்க போகிறீங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் வெற்றிகள் கிடைக்க போகுது. அந்த மாபெரும் வெற்றிகள்ன்றது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் குறிப்பாக அந்த ப்ரமோஷன் மட்டும் அல்லாமல் பெரிய லெவலில் மற்றவங்க உங்களை பார்த்து பாராட்டக்கூடிய அளவுக்கு இருக்கும். இதுலேயும் இதில் வேலை சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அடுத்தடுத்து வேலையே இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் ஏற்கனவே இருந்த வேலையே பறிபோகக்கூடிய அளவுக்கு இருக்குது. உங்களுக்கு இன்னொரு மாதம் ரெண்டு மாதம் தான் வேலை இருக்குது, நீங்கள் வேறு வேலையை தேடிக்கிங்கன்னு சொன்னவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கண்டிப்பாக கைக்கூடி வரும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த நிலைகள் நிறைய பேர் சந்திச்சிருப்பீங்க. அந்த நிலையிலிருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பாக வைகாசி மாதம், அதுவும் குறிப்பாக இந்த இந்த காலகட்டங்களில் தான் இந்த அமைப்பு வரப்போகுது. இந்த தருணத்தில் உங்களுடைய வாழ்க்கையில எடுத்த முயற்சிகளை வெற்றி அடைய போறீங்க, சக்சஸ் அடைய போறீங்க. குறிப்பாக குடும்பஸ்தானத்தை டைரக்டாக நூற்றி எண்பது டிகிரியில் இந்த அமைப்பு பார்க்கறதுனால ஏற்கனவே கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க போகுது. அதுலேயும் உங்களுடைய வாழ்க்கையில டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இதில் பிள்ளைகள் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களை சரி செய்ய போறீங்க. அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குழப்பங்களை அழகாக மேனேஜ்மெண்ட் பண்ண போறீங்க. வேலை தொழில் சார்ந்த ரீதியில பல நெருக்கடிகளுக்கு ஆளாக இருக்கிறவங்களையும் சரி செய்ய போறீங்க. அப்போ பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியா இருக்க போறீங்க. நீங்க பெற்ற பிள்ளைகளுக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கை வாழ போறீங்க. பெற்ற பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்களுக்கு ஒரு நல்ல மீண்டும் ஒரு மறு அமைப்பு கிடைக்க போகுது. அவங்களுடைய ஆதரவு உண்டாக போகுது.
பிள்ளைக்கு நாம் திருமணம் செய்த மருமகள் மருமகன் சார்ந்த சலிப்பு சங்கடங்கள் நீங்க போகுது. அப்போ குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால இந்த அமைவுகள் எல்லாமே உங்களுக்கு உண்டாகுது. அது எல்லாத்த விட அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தனஸ்தானம், தனம் செல்வாக்கு பெருக போகுது. இதில் உங்களுக்கு அடுத்தது பார்க்கக்கூடிய இடம் நான்காம் வீடு. அந்த நான்காம் வீட்டை பார்க்கறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்தஸ்து மரியாதை பெரிய லெவலில் உண்டாக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில் மண், மனை, பூமி சார்ந்த விஷயங்களில் மாபெரும் வெற்றிகள் அடைய போகிறீங்க. அதுலேயும் குடும்பத்தில் சுப விஷயங்கள், வீடு கட்டக்கூடிய யோகமும் சரி, அதே நேரத்தில் சுபகாரியம் திருமண மேன்மைகளும் சரி, ரொம்ப நாளாக எனக்கு திருமணம் தடப்பட்டு நிற்குதுன்னு நினச்ச உங்களுக்கு கண்டிப்பாக அந்த திருமணம் கைக்கூடி வரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமையப்போகுது. இந்த நமக்கு தெய்வ சம்மந்தப்பட்ட ஆலயங்கள், கோயில், இந்த விஷயங்களை அமைக்கிறேன், அந்த கட்டுமான வேலையில் இருக்கிறேன்னு நினைக்கிறவங்களுக்கு அது கைக்கூடி வரும். அதை சார்ந்த விஷயங்கள் ரொம்ப அருமையாக மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க. அரசாங்க டெண்டர் எடுத்து பில்டிங் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அமைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் அடைக்க அமைக்கும். அதுலேயும் உங்களது வாழ்க்கையில் ஆரோக்கிய சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு தருணம், சுபகாரியம், சுப விஷயங்கள் சார்ந்த அமைவுகள் உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. மொத்தத்தில் தொழில் ரீதியிலிருந்து, வேலை ரீதியிலிருந்து, குடும்பத்தை சார்ந்த அமைவுகள் வரைக்குமே கைக்கூடி வரக்கூடிய அற்புத காலகட்டம் இந்த காலகட்டம். முயற்சிகளை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் வெற்றிகள் அடைய போறீங்க. பல்வேறு விதமான ஒரு இலக்கை நீங்கள் உண்டாக்க போறீங்க. மருத்துவ சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் வெற்றிகள் கிடைக்க போகுது. அதுவும் தனஸ்தானம் வாக்கு சார்ந்த சாதுர்த்தியால் ஒரு வக்கீல் துறையில் இருக்கிறவங்க, வழக்கு சார்ந்த வக்கீல் துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, பேச்சு திறமை கொண்டு வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் சரி, ஒரு கல்வித்துறையில் தன் பேச்சால அந்த வேலையை செய்கிறவங்களும் சரி, இவங்களுக்கு எல்லாமே டாப் லெவலில் ஒரு மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்கக்கூடிய அற்புத மேன்மைகள் உருவாகும். ஆக மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம் சொல்லலாம். ஆக உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் வெற்றிகள் அடைய போறீங்க. நான் சொன்ன பலன்கள் உங்களுக்கு பொது பலன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் திசா புத்திகளும் இந்த கிரகங்கள் அங்கே சர்வாஷ்ட வர்க்க ரீதியில் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கு, ஒருவேளை ஒரு ஆறு ஏழு ஆறு ஏழு இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டாப் லெவலில் சாதிக்க போறீங்க. இது வரைக்கும் இல்லாத மாபெரும் வளர்ச்சியை நீங்கள் அடைய போறீங்கன்றது நிச்சயம். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுங்க. அது உங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றிகள் அளிக்கும். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்வது, வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆக உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.